ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியோட அப்கமிங் எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினாக இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து விஜய்க்கு தெரிய வந்துடுது. ஸோ அது வந்து malli பண்ணல அப்படிங்கிறது அவர் தெரிய வருது. அது என்ன விஷயம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய்க்கும் malliக்கும் வந்துட்டு பயங்கர சேடான விஷயங்கள் எல்லாமே ராஜினாலையும் ரஞ்சிதானாலையும் நடந்தது. ஸோ எல்லாருமே ரெண்டு பேருமே வந்துட்டு கோவப்பட்டுட்டு சந்தோஷமே இல்லாமல் இருந்தது. அப்புறம் வந்து ஆனந்த கண்ணீரே ரெண்டு பேருக்கும் வந்து வர்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கதான் செஞ்சுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சிரிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அது பார்க்கறக்கே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ விஜய்க்கு என்ன விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து அந்த டெண்டர் வந்து கோட் பண்ணியிருந்தார் இல்லைங்களா, அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா malli தான் வந்து அந்த காம்படேட்டர் கம்பெனி கிட்ட சொல்லியிருக்காங்க கோட் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்த சொன்னது malli கிடையாது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு விஜய்க்கு. ஸோ malliக்கு பதிலாக யார் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற விஷயம் தான் வந்து விஜய்க்கு தெரிய வருது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மேனேஜர் தான் சொல்றாரு, malli மேடம் பண்ணல சார், அது வந்து விஷால் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை பார்த்தோன்னே ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுறாரு விஜய் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆஃபீஸ் ரிலேட்டடாகவும் சரி, வீட்டு ரிலேட்டடாகவும் சரி, வெண்பா விஷயமாவும் சரி, படிப்பு விஷயம் எல்லாத்துலேயுமே வந்து malli தான் நிறைய கோளாறு பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறது படிப்படியாக ஒரு ஒரு விஷயமா அவருக்கு தெரிய வருது. இப்போ முதல் விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வந்து டெண்டர் வந்துட்டு லீக் அவுட் பண்ணது malli கிடையாது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து இப்போது வந்துட்டு பர்த்டே வரப்போகுது. ஸோ அதுக்காக வந்து வீட்டில் எல்லாருமே ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ராஜி வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விஜய் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. malliயும் வந்து அவருக்காக ஏதாவது ஒன்று வாங்கணும், கிஃப்ட் வாங்கணும்னு ரொம்பவே நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க கிட்ட காசு இல்லை அப்படிங்கிறது தான் ரொம்ப ஷேடான ஒரு விஷயம். அப்போ தான் வந்து அன்னபூர்ணி அம்மா என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ அப்போ தான் இந்த விஷயங்கள் எல்லாமே malli வந்து அன்னபூர்ணி அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அவருக்கு வந்து பர்த்டே வரப்போதுமா, என்னோட சைட்லேருந்தே அவர்கிட்ட கிஃப்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியல, எனக்கு காசு கம்மியாக இருக்குது அப்படின்றாங்க. அப்போ தான் நான் கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்டேங்கிறியே அப்படிங்கிற மாதிரி அன்னபூர்ணி அம்மா சொல்கிறாங்க. என் புருஷனுக்கு உங்கள் கையிலேருந்து நான் வாங்குறதா, நான் தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. என்னது அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. விஜய் வந்து இந்த நியூஸ் கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷத்துல வீட்டுக்கு வராரு. அது மட்டும் இல்லாம malliகிட்டையும் சொல்றாரு, இப்போ நீ எனக்காக பர்த்டேக்கு ஏதாவது பண்ணா நான் எதுவுமே சொல்லாம அதை ஏத்துக்கணும், அவ்வளவுதானே, கண்டிப்பா பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சிரிச்சுட்டே malli சொல்றாரு. இத்தனை நாள் கழிச்சு malli சிரிச்சு பேசுற விஜயை நம்ம வந்துட்டு எபிசோட்ஸ்ல பார்க்க போறோம். இதுதான் ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial update next meet பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.